மாணவிகளே, அடுத்ததாக இன்றைய தினத்தில் கடைசியாக நம்மளுடைய ஆடியோ படிவங்களை வடிவமைக்கும் போது கவனிக்க வேண்டிய காரணிகள் யாவை? படிவங்களை வடிவமைக்கும் போது கவனிக்க வேண்டிய காரணிகள். அப்போ என்ன தெரியுது இதிலிருந்து? படிவங்களை வடிவமைத்தல். பாருமா, உன்னுடைய புக் எடுத்துக்க, பேஜ் நம்பர் ஐம்பத்தி ஒன்பது, பேஜ் நம்பர் ஐம்பத்தி ஒன்பது ஒரு டயக்ராம் கொடுத்துருக்காங்களா? இந்த டயக்ராமை பாரு. ஃபஸ்ட்டில் அந்த படிவங்கள் வடிவமைத்தல்னு கொடுத்துருக்காங்க. இதில் பாரு, பல நிரல், ஒவ்வொரு நிறைகளிலும் வெவ்வேறு நிரல்கள், கட்டாயமாக நிரப்பப்பட வேண்டியவற்றிற்கு ஒரு என்ன செய்றோம்னா முக்கியமான ஸ்டார் போட்டு நம்ம என்ன செய்கிறோம், வடிவமைக்கிறோம். கீழே விளக்கப்படங்கள் கொடுக்கப்பட வேண்டும்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா? நிலையான பல நிரல்களை கொண்ட படிவங்கள் விவரம் என்னென்ன எழுதணும், அதுக்கப்புறம் துறை தொடர்பாக எந்த துறைக்காக எழுதப்படுகிறது, துறை தொடர்பான விளக்கங்கள் போன்றவை எழுதப்பட வேண்டும். இப்போ இந்த படிவங்களை வடிவமைக்கும் போது கவனிக்க வேண்டிய காரணிகள்னு சொல்லிட்டு ten marks question, important question. படிவங்களை வடிவமைக்கும் போது கவனிக்க வேண்டிய காரணிகள் ஒரு டென் மார்க்ஸ் கொஸ்டின். படிவங்களை ஃபஸ்ட்டில் படிவங்களை பயன்பாட்டிற்கு ஏ ஏற்றபடி அமைக்க வேண்டும்னு சொல்லலாம். அதாவது பயன்பாடு, நம்மளுடைய பயன்பாடு எந்த அளவில் இருக்கோ அதற்கு ஏற்றாற்படி படிவங்கள் என்ன செய்யப்படணும், தயாரிக்கப்பட வேண்டும். இந்த ப படிவங்களுடைய பயன்பாட்டின்படி அது வெற்று காகிதத்தை பயன்படுத்துவதை விட படிவத்தை நம்ம என்ன செய்யணும்னு சொன்னால், பய அதாவது ஒரு எழுத்தர் பணியை எளிதாக்குவதற்காக படிவத்தினுடைய பொதுவான நோக்கம் வெற்று காகிதமாக இருந்தோன்னா நோ யூஸு. இப்போ அதை விட படிவத்தை பயன்படுத்தி எழுத்து பணியை நம்ம எளிதாக்குவோம். படிவத்தில் நம்ம இந்த தலைப்புகள்லாம் நம்ம பிரிண்ட் பண்ணிட்டோன்னா அது என்ன செய்யணும், எழுத்து பணியை எளிதாக்குவதாக இருக்கப்பட வேண்டும். பயன்பாட்டிற்கு ஏற்ப ஏற்றமைக்கப்பட வேண்டும். பயன்பாட்டு இதை வந்து உனக்கு வேர்டு உனக்கு வாசிக்க குழப்பமாக இருக்கும். பயன்பாட்டிற்கு ஏற்ப அமைக்கப்பட வேண்டும். பயன்பாடு எந்த மாதிரி இருக்கோ, என்ன பயன்பாட்டிற்காக நம்ம பயன்படுத்துகிறோமோ பார்த்தோம், ஒற்றை நகலுக்கு பயன்பாடா, இரட்டை நகல், பல நகலா அப்படின்னு சொல்கிறோம். ஒவ்வொரு பயன்பாட்டிற்கு ஏற்ப அந்த படிவமானது அமைக்கப்பட வேண்டும். ரெண்டாவது பாயிண்டில் பார்த்தீங்கன்னா படிவங்கள் பயன்படுத்த எளிதாக இருக்க வேண்டும். படிவங்கள் பயன்படுத்த எளிதாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லும்போது படிவத்தினுடைய வடிவம் என்ன செய்யணும்னா எந்த அளவுக்கு நம்ம தகவல் தேவையோ அதற்கேற்றாற்படிங்க. இப்போ மணி ஆர்டர் ஃபார்ம்லாம் நீ பார்த்துருப்பா. அதுக்கப்புறம் இப்போ சப்போஸ் ஒரு ரயில்வே டிக்கெட் நிரப்புறா, இது இருக்கிற ஃபார்ம்லாம் சின்ன மாதிரி இருக்கும் இல்லையா? எனவே படிவங்கள் பயன்படுத்த எளிதாக இருக்கக்கூடிய வகையில் அதனுடைய பயன்படுத்தும் விதத்தை பொறுத்தும் எதிர்காலத்தை பொறுத்தும் படிவங்கள் என்ன செய்யப்பட வேண்டும், அமைக்கப்பட வேண்டும்னு சொல்லி கொடுக்கப்பட்டிருக்கும். இந்த படிவங்களை பொறுத்தளவில் பாருமா, அந்த படிவங்களை பயன்படுத்த எளிதாக இருக்கணும். பயன்படுத்தும் விதத்தை பொறுத்து எதிர்காலத்திற்கு தேவைப்படக்கூடிய வகையில் நம்ம செய்கிறோம். தரமான காகிதத்தை நம்ம என்ன செய்யணும், தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும். கா தரமான காகிதத்தை தேர்ந்தெடுத்து அச்சடிக்கப்பட வேண்டும்னு சொல்லி கொடுக்கப்பட்டிருக்கோம். இப்போ பாரு, சில சூழ்நிலையில் கணக்கு எழுதுறதுக்கும் நம்ம என்ன செய்யணும்னா ப படிவங்கள் பயன்படுத்துவோம். அதை வந்து தட்டச்சு மூலமாகவும் நம்ம என்ன செய்யலாம், பயன்படுத்தலாம். இப்போ தட்டச்சு மற்றும் கணக்கு பராமரிக்கும் இயந்திரம் இருக்குன்னு வச்சோன்னா, தட்டச்சு இயந்திரத்திற்கு வேலைகளை என்ன செய்யணும்னா படிவத்தை பயன்படுத்தும் போது குறைந்த எண்ணிக்கை கொண்ட தான் நம்ம கொடுக்கணும். ப தட்டச்சு பணியாளருக்கு குறைந்த எண்ணிக்கை உள்ள படிவங்களும், இயந்திரத்தை பயன்படுத்தி செய்யக்கூடியவங்களுக்கு அதிக படிவங்களும் கொடுக்கணும். புரியுதா? இதான் என்னென்னா படிவங்களை பயன்படுத்த எளிதாக இருத்த வேண்டும். பயன்படுத்துவதற்கு எதிர்கால தேவையை பொறுத்து நம்ம பயன்படுத்துகிறோம். தரமான காகிதத்தை அச்சிடணும். தரமான காகிதத்தை அச்சிடுறது மட்டுமல்ல, அந்த த எந்த காகிதத்தில் யார் படிவங்களை தயாரிக்கிறாங்க, தட்டச்சு மூலமாக அல்லது இயந்திரத்தின் மூலம் கணக்கீடு பண்ணியான்னு சொல்லி பார்த்தேன்னு சொன்னால், தட்டச்சில் கொடுத்து செய்யும் பொழுது அதனுடைய பணியானது குறைந்த அளவு கொடுக்கப்பட வேண்டும். மூணாவது பாயிண்ட் பார்த்தேன்னா, படிவங்களின் வடிவமைப்பு எளிதாக பயன்படுத்துவதற்கு உதவியாகவும் இருக்க வேண்டும். படிவங்களின் வடிவமைப்பு எளிதாகவும் பயன்படுத்துவதற்கு உதவியாகவும் இருக்க வேண்டும். தேவையான தகவல்களை நமக்கு பதிவிட அது என்ன சொன்னால் எளிய அமைப்பினை பெற்றிருக்க வேண்டும். படிவத்தை நம்ம வசதியாக வைத்து பயன்படுத்துவதற்கு ஏற்ற வகையில் தயாரிக்கணும். ஓகே, நான்காவது பாயிண்ட்டு, ஒவ்வொரு வகை படிவமும் தலைப்பு மற்றும் எண்ணை கொண்டிருக்கணும். பொதுவாக நம்ம வந்து ஹெட்டிங் விற்பனை படிவம், கொள்முதல் படிவம், விண்ணப்ப படிவம், வேலைக்கான விண்ணப்ப படிவம் இல்லையா, சேர்க்கை விண்ணப்ப படிவம், ஸ்காலர்ஷிப் அதாவது என்ன சொன்னால் உதவித்தொகை விண்ணப்ப படிவம் அப்படின்னு தலைப்படிப்போம். அதுதான் தலைப்பு. அதுக்கப்புறம் பாரு, அல்லது எண்ணை என்ன சொன்னால் பார்க்க வேண்டும். ஒவ்வொரு ஃபார்முக்கும் ஒவ்வொரு ரோம் லெட்டர் கொடுத்து செய்யலாம். இதை குறித்த ஒரு சுட்டகராதி மாதிரி நம்ம என்ன செய்யலாம், தயாரித்து வைத்துக்கொள்ள முடியும். எனவே படிவத்தின் மேல் வந்து தலைப்பை வந்து நம்ம சரியான முறையில் என்ன செய்யணும்னா எழுதணும். அந்த தலைப்பு நீண்ட தலைப்பாக இருக்கக்கூடாது, சார்ட் அவுட் பண்ணி எழுதணும். தலைப்பை வந்து சார்ட் அவுட் பண்ணி எழுதியிருக்கணும். ஒவ்வொரு படிவத்திற்கும் ஒவ்வொரு தொடர் எண் எழுத கொடுக்கப்பட வேண்டும்னு சொல்லி கொடுக்கப்பட்டிருக்கும். மாணவிகளை நான்கு பாயிண்ட் பார்த்துருக்கோம். படிவங்களை பயன்பாட்டிற்கு ஏற்ப தயாரிக்கணும், படிவங்களை பயன்படுத்த எளிதாக இருக்கணும்னு சொல்லி பார்க்குறோம். மூணாவது பாயிண்டில் படிவங்களுடைய வடிவமைப்பு எளிதாகவும் பயன்படுத்துறதுக்கு உதவியாக இருக்கணும்னு சொல்லி பார்க்குறோம். நான்காவது பாயிண்டில் ஒவ்வொரு வகை படிவமும் தலைப்பு மற்றும் எண்ணை கொண்டிருக்க வேண்டும்னு பார்த்தோம். ஐந்தாவதாக படிவத்தின் அளவை பார்வையின் நோக்கத்திற்காக தீர்மானிக்க வேண்டும்னு கொடுத்துருக்கோம். பர்வ படிவத்தினுடைய அளவை பார்வையின் நோக்கத்திற்காக என்ன சொன்னால் தீர்மானிக்கிறோன்னு கொடுக்கணும். இப்போ இந்த பார்வையின் நோக்கத்திற்காகன்னு சொல்லும்போது கடினமான மற்றும் விரைவான விதிமுறைகள் இதுக்கு என்ன செய்யக்கூடாதுன்னா இருக்கக்கூடாது. படிவத்தின் அளவை பார்வையின் நோக்கம் பார்த்த உடனே எளிதில் புரிந்து கொள்ளக்கூடிய வகையில் இருக்கணுமே ஒழிய அதனுடைய கடினமான மற்றும் விரைவான விதிமுறைகள் எதுவும் இருக்கக்கூடாது. அடுத்து ஆறாவது பாயிண்டில் பார்த்தோன்னா படிவத்தில் அச்சிடப்படும் எழுத்துக்கள் வந்து நமக்கு தெளிவாக இருக்கணும்னு சொல்லி கொடுக்கப்பட்டிருக்கோம். கொடுக்கப்பட்ட எழுத்துக்கள் நமக்கு தெளிவாக இருக்கப்பட வேண்டும்னு கொடு சொல்லி கொடுக்குறோம்.
அந்த தெளி தெளிவாக இருக்கும் பொழுது அந்த படிவத்தினுடைய வடிவமைப்பே நமக்கு என்ன சொன்னால் ஒரு நல்ல பெயரை பெற்றுத்தரக்கூடியதாக அமையும்னு சொல்லி சொல்லிடலாம். அடுத்து ஏழாவது பாயிண்டில் ஒவ்வொரு படிவத்திற்கும் சரியான வகை காகிதத்தை தேர்ந்தெடுத்து கொள்ள வேண்டும்னு கொடுத்துருக்கோம். இந்த காகிதம் அப்படின்னு சொல்லும்போது நம்ம டைப் பண்ணலாம் அல்லது எழுதலாம் படிவங்கள், அல்லது நம்ம பிரிண்ட் பண்ணலாம். இவ்வாறு பிரிண்ட் பண்ணும் பொழுது அது எந்த எத்தனை காலம் வரை நம்ம பயன்படுத்தணுமோ அதற்கு ஏற்றாற்படி அந்த தரத்தினுடைய அளவு இருக்கணும், காகித தரம் அளவு இருக்கணும்னு சொல்கிறோம். இப்போ இந்த தரத்தை நிர்ணயிக்கும் பொழுது ஒரு படிவத்தினுடைய நிறத்தை பார்த்துக்கிடணும், எடையானதாக இருக்கக்கூடாது. படிவத்தை பெறுபவருடைய தன்மையை பொறுத்து அந்த படிவம் தயாரிக்கப்பட வேண்டும். படிவத்தினுடைய நிறம், படிவத்தினுடைய எடை எல்லாம் யாரை பொறுத்து தயாரிக்கணும்? தபால்களை அல்லது படிவத்தை பெறக்கூடிய நபருடைய தன்மையை பொறுத்து தயாரிக்கிறோம்னு சொல்லி கொடுக்கப்பட்டிருக்கோம். அடுத்து லாஸ்ட் பாயிண்டில் துளையிடுதல், கீறுதல் மற்றும் எளிதாக பிரித்தல் போன்றவற்றிற்கு போதுமான வசதிகள் செய்யணும். துளையிடுதல் அப்படின்னு சொல்லும்போது பாருமா, மொத்த ஃபார்மை நம்ம சேர்த்து பஞ்ச் பண்ணுவோம். அதாவது பஞ்ச் பண்ணி அதை என்னென்னா டேக் பண்ணி செய்யலாம். இப்போ இந்த டேக் பண்ணி செய்யும் பொழுது அது எதற்காகனா எல்லாம் இப்போ ஒன்று பாரு, லெ லெவன் ஜே ஃபார்ம் ஃபுல்லாக சேர்த்து நான் இப்போ வந்து உன்கிட்ட வாங்கி வச்சுருக்கிறத நான் என்ன செய்யணும், அது புத்தக வடிவில் பண்ணணும்னு சொல்லும்போது சைடில் நான் என்ன செய்வேன், பஞ்சிங் மிஷின் வச்சு துளையிட்டு அதை என்ன செய்யலாம், குறிப்பிட்ட தரமான அளவுகளுடன் நம்ம என்ன செய்யணும்னு சொன்னோம் அதை புக் புத்தக வடிவில் நான் சேர்த்து வைக்க முடியும். அடுத்து என்ன சொன்னால் ஒரு சென்டர்லேருந்து அடுத்த சென்டருக்கு நம்ம என்ன செய்யறோம்னா துளையிட்டு வரிசைப்படுத்தலாம். அதாவது ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் வைஸாக கொள்முதல் துறை, விற்பனை துறைன்னு சொல்லிட்டு படிவங்களை தனியாக பிரிக்கிறதுக்கு வசதியாக இருக்கணும். சில ஃபார்மை பார்த்தேன்னு சொன்னால் அந்த செட் வடிவில் நம்ம சொன்னோம் கம்ப்யூட்டர் மூலமாக எப்படி பிரிண்டிங் பில் போட்டு தர்றாங்களோ, தனியாக கிழிச்சு கிழிச்சு கொடுக்குறாங்களோ, அதே போல் நம்மளுடைய படிவங்களும் வடிவமைக்கப்பட்ட படிவங்களை செட் வடிவில் நம்ம என்ன செய்யலாம்னு சொன்னால் அச்சிடுவதற்கு ஏற்ப அதை மடித்து வைப்பதற்கு வசதியாகவும் அதை தனித்தனியாக பிரித்து வைப்பதற்கு வசதியாகவும் ஒவ்வொரு குறியீட்டை அதாவது டாட் போட்டு நம்ம என்ன செய்யணும் பிரிப்பதற்கேற்ற வசதியில் படிவங்கள் தயாரிக்கப்பட வேண்டும் என்பது கருத்து. மாணவிகளே, இது ஒரு டென் மார்க்ஸ் கொஸ்டின். படிவங்களை வடிவமைக்கும் போது கவனிக்க வேண்டிய காரணிகள், படிவங்களை பயன்படுத்துவதற்கு ஏற்ப நம்ம என்ன செய்யணும் தயாரிக்கணும், படிவங்களை பயன்படுத்த எளிதாக இருக்கணும்னு சொல்கிறோம். அடுத்து படிவங்களுடைய வடிவமைப்பு எளிதாக பயன்படுத்துவதற்கு உதவியாக இருக்கணும். ஒவ்வொரு வகை படிவமும் தலைப்பு மற்றும் எண்ணை கொண்டிருக்கணும்னு சொல்லி சொல்கிறோம். அடுத்து படிவத்தின் அளவை பார்வை நோக்கத்திற்காக தயாரிக்கிறோம். படிவத்தில் அச்சிடப்படும் எழுத்துக்கள் தெளிவாகவும் படிப்பதற்கு வேறுபட்ட நோக்கங்களை கொண்டதாக இருக்கணும்னு சொல்லி சொல்கிறோம். வெவ்வேறு படிவத்திற்கும் சரியான வகை காகித தேர்வு செய்ய வேண்டும், காகிதத்தை தேர்வு செய்கிறோம். அடுத்து துளையிடுதல், கீறுதல் மற்றும் எளிதாக பிரித்தல் போன்றவற்றிற்கு போதுமான வசதிகளை செய்தல். மாணவிகளை, இந்த சைடு ஹெட்டிங்கை முதல்ல மனப்பாடம் பண்ணு. மனப்பாடம் பண்ணிட்டு நம்மளுக்கே தெரியும் இல்லை எப்படி செய்கிறோன்ட்டு. இப்போ உனக்கு ஓரளவு புரிஞ்சிருக்கும். நம்ம ஈஸியாக அந்த சென்டென்ஸை வாசிச்சுட்டு எழுதலாம். ஹெட்டிங்கை ஃபுல்லாக மனப்பாடம் பண்ணு. Ten marks question, important question. Okay.